நண்பர்களுக்கு வணக்கம். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது தான் வந்து asola. இதை பார்த்தோம் அப்படின்னாக்கா தண்ணியில் வளரக்கூடிய ஒரு பாசி வகையான ஒரு பசுந்தீவனம். இது கால்நடைகளுக்கு வந்து கோழி, ஆடு, மாடு அனைத்து கால்நடைகளுக்குமே இதை வந்து பசுந்தீவனமாக கொடுக்கலாம். நாம் குறிப்பாக வந்து கோழிகளுக்கு இதை கொடுக்கும் பொழுது கோழிகளுக்கு வாங்கக்கூடிய தீவன செலவில் ஒரு பாதி அளவு நமக்கு வந்து கம்மியாகும். அதோடு இல்லாமல் இதில் பார்த்தோம் அப்படின்னாக்கா ஊட்டச்சத்து வந்து மிக அதிகமாக இருக்குது, புரதச்சத்து. இது எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னா 1 கிலோ புண்ணாக்கில் எந்த அளவுக்கு ஊட்டச்சத்து இருக்கோ அந்த அளவுக்கான சத்து வந்து இந்த அசோலாவில் இருக்குது. இதோடைய விதை நாம் கொடுத்துட்ருக்கோம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக குவாலிட்டியான விதைகளை அனுப்பிச்சி வைக்கிறோம். பாருங்கள், கோழிகள் எந்த அளவுக்கு இதை விரும்பி சாப்பிடுது பாருங்கள். இதை சாப்பிட்றனால அதோடைய வளர்ச்சி, முட்டையிடும் திறன் ஆரோக்கியமாக இருக்கும். இதில் பார்த்தோம் அப்படின்னாக்கா இது அதிக அளவு சாப்பிட்றனால எந்த ஒரு ஜீரண பிரச்சனையும் இருக்காது. இது ஈஸியாக வந்து செரிமானம் ஆகக்கூடிய ஒரு தீவனம் தான்.